Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமீன். இன்னைக்கு வியாதி இல்லாத, பலவீனம் இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு பலவீனம், ஏதாவது ஒரு சுகவீனம் கண்டிப்பா எல்லாத்துக்குமே இருக்குது. அது முக்கியம் பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரை எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, எங்க பாட்டிக்கு இருந்துச்சு சொல்லி, ஸோ ஒரு பக்கம் சுகர், ஒரு பக்கம் கேன்சர், ஒரு பக்கம் வந்து ப்ரெஷர், ஒரு பக்கம் ஹார்ட் பேஷண்ட் சொல்லி ஏதாவது ஒரு பலவீனம், எலும்புகள், நரம்புகள், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துதான் இருக்குதுங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பரிகாரியாய், பரம வைத்தியராய், சுகமளிக்கும் தேவனாய், பரிபூர்ண சுகமளிக்கும் தேவனாய் இன்றைக்கு வாழ்க்கையில கடந்து வர போறாரு. வசனம் யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணாம் வசனம் சொன்னா, அவருடைய வார்த்தையில கை கொண்டு, வார்த்தையில செ-, நியமங்களுக்கு நியமங்கள் கை கொண்டு, அவர் கட்டளையில கை கொண்டா எகிப்திற்கு வரப்போன எந்த வியாதியும் உனக்கு வரப்பண்ணேன், உனக்கு எந்த எகிப்துக்கு வந்த எந்த வாதையும் உனக்கு வராது, அவன் ஏன்னா நான் உனக்கு பரிகாரியான கர்த்தரா இருக்கேன்னு சொல்றாருங்க. வீட்டு சுத்தி கர்த்தர் வேலைப்பாராக, வேலிக்கப்பட்ட தோட்டமாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை கர்த்தர் உங்க வீட்டை என் வீட்டை கர்த்தர் மாற்ற போறாங்க. வசனம் சொன்னா, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேராது. அந்த அதிகாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்றதுன்னா, ஆகையால் எதனால இது நடக்காதுன்னா, என் எனக்கு தாவரமாக உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டாய். தாவீதுக்கு தாவரமான இந்த உன்னதமான கர்த்தரை நமக்கு தாவரமாக கொள்ளும் போது அவர் என்ன பண்ணுவாரா, நம்ம வாழ்க்கையில பரிகாரியா இருப்பாரு, வீட்டை சுத்தி வேலைப்பாரு, ஆயிரமான தூதரை கால் வைப்பாரு, வீடுகளை, ஜன்னல்களை, மேற்சட்டைகளை, கதவு எல்லாவற்றையும் பஸ்கா கட்-, பஸ்காவின் ஆட்டுக்குட்டி ரத்தமாக இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடா உங்க வீடா என் வீடா மாறும்போது கர்த்தர் நம்ம வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. எந்த பலவீனம், எந்த சுகவீனம் அணுகாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்மளுடைய கையின் பிரயாசம் மருந்து மாத்திரைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகாதபடிக்கு கர்த்தர் நீங்க பரிபூர்ண சுகத்துறாருங்க. மருத்துவரின் அறிக்கையை மாற்றி போடத்தக்க மகத்துவமான வல்லமை என் தேவனிடம் உள்ளது, நம் தேவனிடம் உள்ளது. அவரை விசுவாசிங்க. கர்த்தாவே, நீர் எனக்கு விடுதலை தாங்க, என் தேவனால் கூடாத ஒன்றுமே இல்லை, மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பின தேவன் நீர் அல்லவோ. அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமை எங்களுக்கு தாங்க, எங்களுக்கு சுகத்தை பலத்தை தாங்க. நாங்க ஜெபிக்கும் போது மத்தவங்களுக்கும் சுகம், சுகத்தை பலத்தை நாங்க பெற்றுத்தரோம் சொல்லி அந்த அபிஷேகத்தை கேளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பரிகாரியா இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்க பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் கர்த்தர் இன்று தருவாராக. ஆமென். God bless you.